வந்துட்டேன்னு சொல்லு! பக்காவாக காய் நகர்த்தும் சசிகலா, அதிர்ந்து போன Edapadi டீம். அதிமுக கட்சி jayalalitha மறைவுக்கு பின் நடந்த சம்பவங்களால் ஓ பி எஸ் கட்சி விட்டு நீக்கம், தினகரனை கட்சியிலிருந்து வெளியேற்றம் என தொடர்ந்து சிக்கலை கொடுத்து வந்த Edapadi பழனிசாமிக்கு அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளரான சசிகலா ஆவேசமாக பேசியுள்ளதால் Edapadi டீமுக்கு அடுத்த சிக்கல் எழுந்துள்ளது என்றே சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம், வாக்கு எண்ணிக்கை என்று தொடர்ந்து அரசியலில் கவனம் செலுத்தி வந்த Edapadi பழனிசாமி மீண்டும் பழைய ஃபார்முக்கு வந்துள்ளார். அதிமுக கட்சியில் மோதல் என்பது தொடங்கியுள்ளது. Edapadi பழனிசாமி பொறுப்பேற்றதில் இருந்து இதுவரை பத்து தேர்தலை சந்தித்துள்ளது. இதுவரை தொடர் தோல்வி மட்டுமே சந்தித்துள்ளது. இதனால் தலைமை மாற வேண்டும் என தொண்டர்கள் கோரிக்கை வைத்து வருவது நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் நான் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என அறிக்கை வெளியிட்டு வரும் சசிகலா மீண்டும் கட்சிக்குள் என்ட்ரி கொடுப்பேன் என ஆவேசமாக பேசியிருப்பது பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. போயஸ் கார்டனில் அதிமுக நிர்வாகிகளை சந்தித்த சசிகலா அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அரசியலில் தான் என்ட்ரி கொடுப்பதாக கூறி அதிமுக ஒரு சாதியினர் கையில் இருக்கிறது, அவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதாக குற்றம் சாட்டினார். அப்படி நான் சாதி அரசியலை பார்த்தால் சிறைக்கு செல்லும்போது இவருக்கு எதுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்திருப்பேன் என Edapadi பெயர் சொல்லாமல் விமர்சனம் செய்தார். தொடர்ந்து நான் அரசியலுக்கு வந்துவிட்டேன், இனி ஆட்டத்தை பாருங்கள் என சொன்னதும் அருகில் இருந்தவர்கள் இடையே பிரைட்னஸ் அதிகரித்து உற்சாகத்தில் விசிலடித்து கொண்டாடினார்கள். jayalalitha மறைவுக்கு பின்னர் பொதுச் செயலாளரான சசிகலா சிறைக்கு செல்லும்போது முதலமைச்சர் பதவியை Edapadi வசம் கொடுத்து போக, அதன் பிறகு தினகரன் வெளியேற்றம், ஓ பி எஸ் வெளியேற்றம், சசிகலாவை வெளியேற்றியது என அனைத்தும் பொறுமையாக பார்த்து வந்த சசிகலா தற்போது அரசியலுக்கு வருவதாக கூறியது Edapadi யின் மொத்த டீமுக்கும் ஷாக்கை கொடுத்துள்ளது. மக்களவை தேர்தலில் அதிமுக சில தொகுதிகளில் டெபாசிட் இழந்ததன் காரணமாகவே Edapadi பழனிசாமிக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே அவரது ஆதரவாளர்கள் இரு அணியாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. மீண்டும் பழையபடி அதிமுகவில் ஓ பி எஸ், தினகரன், சசிகலாவை கட்சியில் இணைந்து செயல்பட வேண்டும் என நிர்வாகிகள் கோஷம் எழுப்ப அதன் காரணமாகவே ஓ பி எஸ் அணியிலிருந்து வெளியேறிய புகழேந்தி அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என தொடங்கியுள்ளார். அதிமுக மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என சசிகலாவும் ஓ paneerselvam மீண்டும் மீண்டும் அறிக்கை வெளியிட்டனர். இந்த நிலையில் சசிகலாவை ஓ paneerselvam, ttv dinakaran ஆகியோர் சந்திப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல்தான் தற்போது ஹாட் டாபிக்காக உள்ளது.
கட்சியில் மோதல் வெடித்துள்ளதால் கண்டிப்பாக அதிமுக நிர்வாகிகளின் எண்ணப்படி தலைமை மாறும், Edapadi தெருவும் திண்ணையுமாக செல்வார் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. சில மூத்த முன்னாள் அமைச்சர்களும் சசிகலாவை சந்திப்பார்கள் என்கின்றனர் அரசியல் கட்சியினர். அதேபோல் sasikala தென் மாவட்டத்திலிருந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் Edapadi தரப்பு அடுத்து என்ன செய்வதென்று யோசிக்க உள்ளார்களாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.